உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஏழரை முடிஞ்சு வக்ரத்தில் ரிவர்ஸில் வரும்போது என்று கூறி இப்போது இந்த மாதம் ஆரம்பித்த உடனே கடுமையான உழைப்பில் மீண்டும் வந்து நான் பழைய நிலைக்கு வர வேண்டும். பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து திங்கக்கிழமை, இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மூன்று வகையில் பணம் வருது. முதல் தொகை ஒம்பது, ரெண்டாவது தொகை நாலு, மூணாவது தொகை மூணு. ம் அடிப்படை ஜாதகத்தில் விவாகரத்து அமைப்பு வரணுன்றவங்களுக்கு விவாகரத்தே ஏற்பட்டுடுச்சு. வீடு வாகனம் எல்லாம் கடலில் முழுகிற சூழ்நிலை இந்த இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம். இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள புத்தி வேலை செய்து தொழில் நல்லா வருது, உத்தியோகம் நல்லா வருது, வேலை வாய்ப்பு நல்லா வருது, அதில் பணம் வருது, இந்த மாத தேவைகள் பூர்த்தி ஆகுது. சந்தோஷம் தானே சாமி. உம்முன்னு மூஞ்சி வச்சிருக்க சிரி.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பர்களே. நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஏழு இருபத்தொன்பது ஏஎம் முதல் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு பி எம் வரை. என்ன
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
மகர ராசி அன்பர்களே, ஏழரை நாட்டு சனியில் ஏதோ குத்துயிரும் குலை உயிருமா இருக்கீங்க சுவாமி. என்ன சுவாமி சுவாமி சுவாமி, இந்த மாதம் ஆரம்பித்த உடனே இப்போ தான் உங்கள் தலைமையில இருந்த முந்நூறு கிலோ, நீங்கள் நூறு கிலோ வெயிட்டாக இருக்கலாம், ஆனால் முந்நூறு கிலோ வெயிட் வச்சுருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் நூறு கிலோ வெயிட். அப்பா நம்ம உடல் வெயிட்டை தான் உணர்றோம். இதுவரையிலும் யாரோ ரெண்டு பேர் நம்ம உடம்பு மேலே உட்காந்துருந்த மாதிரி இருந்ததுப்பா அப்படின்னு இருக்கும். எப்பத்துலேருந்து இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துருந்தோம் அவங்க மேலே.
அவனையும் சேர்த்து சுமந்துன்னு இருந்தீங்க. குடும்ப பாரத்தை சுமந்தீங்க. குடும்பத்தில் தேவையான அனைத்து விதமான செலவினங்களை சுமந்தீங்க. நாய்ப்படாத பாடு, வாக்கு நாணயம் போச்சு, உங்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் போச்சு, மதிப்பு இல்லாமல் போச்சு, செத்துடலாமான்ற அளவுக்கு ஆயிட்டீங்க வாழ்க்கையில். என்னடா இது, ஏழரை சனி முடியும் போதா இப்படி, முடியும் போது தான் அப்படி பண்ணும், இன்னும் முடிஞ்சு அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வருவார் தலைவர், அப்போ தான் உங்களுக்கு இருக்குது ஆட்டமே ஆரம்பம். சம்போ செந்தில், சம்பவ செந்தில் பண்ண போகிறாரு பாருங்க அவர். சம்பவ முருகா, சம்பவ சனீஸ்வரா சொல்கிறேன், சனி பேச்சு பாருங்க சொல்கிறேன். ரைட், அதுக்கான தக்க பரிகாரங்களையும் பண்ணிக்கிங்க. ரைட், இல்லைன்னா முப்பது வருஷத்துக்கு வந்து உங்களால் சரி செய்ய முடியாத ஒரு இழப்பு கொடுப்பார் ஏழரை முடிஞ்சு வக்ரத்தில் ரிவர்ஸில் வரும்போது என்று கூறி, இப்போது இந்த மாதம் ஆரம்பித்த உடனே கடுமையான உழைப்பில் மீண்டும் வந்து நான் பழைய நிலைக்கு வர வேண்டும். வெற்றி கொடிகட்டு தரரத்த தரரத்தா பாட்டு தான். படையப்பா வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா பாட்டு தான். ஒரே மோட்டிவேஷனல் சாங்கு தான். ஷேக்கு தான், டான்ஸு சோக்கு தான், அந்த மாதிரி இருக்குது. ஆனாலும் பாருங்கள், இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து திங்கக்கிழமை, இருபது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மூன்று வகையில் பணம் வருது. முதல் தொகை ஒம்பது, ரெண்டாவது தொகை நாலு, மூணாவது தொகை மூணு. ம் ஆமாம், ஓப்பனிங்கே நல்லா இருக்குது இல்லை. மனைவி மட்டும் எரிஞ்சு விழறா, ஆயில் தற்கொலை பண்ணிக்கலாமான்ற சிந்தனை போன மாதம்தான் வந்துச்சு. இந்த மாதம் அந்த தற்கொலை சிந்தனையிலேருந்து வெளியே வரீங்க. போன மாதம் பூரா ஒரே தற்கொலை சிந்தனை தான், அதுலேருந்து வெளியே வந்தீங்க இப்போ தான்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்தபடியாக சில வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து பொருள் உதவி வருது சுவாமி, வருது, ஆறுன்ற தொகையில் வருது. என்ஜாய். பிறகு முத்தான ஐந்து பலன்கள் கேளுங்க. கடந்த இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மனைவி வந்து விரோதமாயிட்டா. அடிப்படை ஜாதகத்தில் விவாகரத்து அமைப்பு வரணுன்றவங்களுக்கு விவாகரத்தே ஏற்பட்டுடுச்சு. இனி போ, நீ வேற பாதை, நான் வேற பாதை, உன் கூட இருந்து நான் எந்த சுகமும் காணல, கஷ்டத்தை தவிர. இன்னும் சில பேர் வீட்டில் தற்கொலைக்கே மனைவி போவாங்க, அந்த மாதிரி இருக்கு நேரம். பிள்ளை பாக்கியத்துக்காக ஏங்கினவங்களுக்கு கற்கலைப்பு ஏற்படுது இந்த காலகட்டத்தில். இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களுக்கு மென்சஸ், இர்ரெகுலர் மென்சஸ், இரத்தப்போக்கு அதிகம். அந்த மாதிரி வீடு வாகனம் எல்லாம் கடலில் முழுகிற சூழ்நிலை இந்த இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம். தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லி துண்டா காணும் துளிய காணும்னு ஓடுற மாதிரி ஆகிடும். இன்னும் சில பேர் வீரை விட்டு ஓடிடுவாங்க, மாநிலத்தை விட்டு ஓடிடுவாங்க, நாட்டை விட்டே ஓடுவாங்க. அப்படி இருக்கே சாமி. ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே தான் கொஞ்சம் உயிர் வருது. ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் கண்களில் தெரிகிறது. அது ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிறகு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள புத்தி வேலை செய்து தொழில் நல்லா வருது, உத்தியோகம் நல்லா வருது, வேலை வாய்ப்பு நல்லா வருது, அதில் பணம் வருது, இந்த மாத தேவைகள் பூர்த்தி ஆகுது. சந்தோஷம் தானே சாமி. உம்முன்னு மூஞ்சி வச்சிருக்க சிரி. பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. சை, உறவினர்னா இவ்வளோ தாண்டா, நண்பன்னா இவ்வளோ தாண்டா, எல்லாம் இவ்வளோ தாண்டா, காசுக்கு தாண்டா எல்லாரும் வரானுங்க. மனுஷன்லாம் ஒன்றும் கிடையாதுடா. சும்மா திருக்குறள்லாம் எழுதி வச்சு அதெல்லாம் வந்து படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுகிற திருக்குறள் ஏட்டை கெடுத்தது. ஹை, நான் பார்த்தேன் ஏன் இந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்ததுன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்குதே உங்கள் மனோநிலை. தத்துவமாக வருது வாயிலிருந்து போ. பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? நல்லா போயிட்டு இருந்த வண்டி எப்படி எப்படி நல்லா போயிட்டு இருந்த வண்டி ஏதோ நாலு இடத்துல கேட்டால் காசு கொடுத்துட்டு இருந்தானுங்க, அதையும் கொடுக்காம போயிட்டானுங்க. போ, மீண்டும் தலைமுறை வாழ்க்கை. இருக்கிற இடத்துல இருக்கணும், ஆனால் எவங்கள்லையும் போடாது. பட்டா தூக்கி உள்ளே வச்சிடறான் சுவாமி, உள்ளே வச்சிடறான். அரெஸ்ட் வரண்ட்.
அப்படி இருக்குது. பிறகு இத்துடன் நிறைவடைகிறது இந்த மாதத்தினுடைய பணவரவு நாட்கள், சந்திராஷ்டம நாட்கள் இந்த பதிவின் கடைசியில் தரப்படும். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் நன்மை அடையாமல் பிற மகர ராசிக்காரர்களும் சொன்னால் அந்த புண்ணியம் உங்களைத்தான் சாரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.